கடகராசியில் நிறைய பிரபலங்கள் இருக்காங்க, அரசியல் தலைவர், முக்கியமா திரு அண்ணாமலை அவர்களுடைய ராசி வந்து கடகராசி. அவருக்கு எப்படி இருக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு?
சி அதாவது you are talking about a prime minister candidate, அதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல ஓரளவுக்கு தெரியும் எனக்கு அந்த ஜாதகம், அதனால சொல்றேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல டிஃபென்ஸ் மினிஸ்டர் திரு அண்ணாமலை அவர்கள்.
யாரு? DEFENCE MINISTER ரெண்டாயிரத்தி சரி,
DEFENCE MINISTER முப்பத்தி நாலு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து ஆரம்பிச்சுன்னா ஒரு டைம் பிரைம் மினிஸ்டருக்கு நைன்டி நைன் பர்சன்ட் சான்ஸ் இருக்கு.
இவரோட ராசி அண்ணாமலை ஜாதகம் பிரதமர் ஜாதகம்.
எஸ், ராசி கிடையாது, அவர் ஜாதகத்தை சொல்றேன்.
அண்ணாமலை ஜாதகம் பிரைம் மினிஸ்டர் யோகம் உங்களுக்கு
ஆமா, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கக்கூடிய ஜாதகம் அது. நீங்க வந்து சும்மா நம்ம வந்து பேச முடியாது.
பிஜேபியில தெரிஞ்சு அனுப்பி விட்டுறாங்க.
இல்ல, நான் ஜஸ்ட் சொல்றேன், பார்த்தனால யதார்த்தமான உண்மையை தான் நான் சொல்றேன்.
சரி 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 சரி.
அதனால இந்த ஜாதகத்தை வரைக்கும் வந்து நீங்க முதல்வரா அப்படிலாம் சொல்ல முடியாது. தலைவர் செல்வி அவர்களே சொல்லியிருப்பாங்க முதல், அதாவது இது வந்து விபரீத ராஜயோக ஜாதகம், யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உண்மை.
ஆமா, அண்ணாமலைக்கு விபரீத ராஜயோகம்.
ஏன்னா விபரீத ராஜயோகம்னா அது இது இந்த பத்து ரூபா கொடுக்குமா ஐம்பது ரூபா கொடுக்குமா எல்லாம் கேட்க முடியாது.
ம் அடிச்சா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிடும்.
அடிச்சா ஆயிரம் தான், அவ்வளவுதான். குபேர ஜாதகம்னு சொல்ல நான் என்னுடைய டெபினிஷன்ல குபேர ஜாதகம்னு சொல்லுவேன்.
சரி சரி,
குபேரனுடைய ஜாதகம் இல்லை, எது நடந்தாலும் அப்படி நடக்கும், நடக்கலைன்னா நடக்கவே நடக்காது.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய இவருடைய லைஃபோடைய இது பாருங்களேன்.
ம் ம்
அவர் இருக்கக்கூடிய அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஐபிஎஸ் ஆபீசர் ஆகி ஒரு ஸ்டிங்க்ட், ஸ்ட்ராங் ஸ்டிங்க்ட், ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் அவர் சொல்லக்கூடிய பத்து வருஷமா இருக்கலாம்.
ம் ம் ம்
அவ்வளவு பெரிய பிரபலமா அவர் ஆயிருக்கக்கூடிய காரணம் குபேர ஜாதகமா இருக்காதான் நடக்கும், இல்லைன்னா அது முடியாது.
சரி,
அதே மாதிரி அரசியலும் பாருங்க, லெஸ் ஸ்பேன்ல இவ்வளவு பிரபலம் தன்மை யாருக்கு வந்திருக்கு?
ஓகே.
நீ நம் நமக்கு தெரிஞ்ச இந்தியன் ஹிஸ்டரியா இருக்கலாம், வேர்ல்டு ஹிஸ்டரியா இருக்கலாம். நீங்க ஷார்ட் ஸ்பேன் பாருங்க, ரெண்டரை வருஷத்துல வந்த வேலை எப்படி நடக்குதுன்னு பாருங்க.
ம் ம்
இதெல்லாம் அந்த ஜாதகத்துல ஒரு இது இல்லாம நடக்கும்.
ம் ம்
அந்த அளவுக்கு ஜாதகத்தை பிராப்தம் இருக்கிறது. And coming to the point, இப்போ அவருக்கு கூடிய <clears throat> தசாபுத்திகள்னு எடுத்து பார்த்தோம்னா, அதாவது அவருக்கு வந்து சுக்கிர மகாதசையில புதன் புத்தி மே மாசம் வரைக்கும் நடக்கப்படுது.
ம் ம் ஓகே.
மே மாசம் வரைக்கும் அவருடைய எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் பயங்கரமா இட்டு கொடுக்கும்.
ம்
புதன்னா பேச்சு, பேச்சுல எல்லாம் டேட்டா தான் பேசுவோம்.
ம்
அவர் வந்து எதுவும் பார்க்காம அனலைஸ் பண்ணாம பேச மாட்டார்.
ம்
ஃபுல்லி, அதாவது அதை பத்தி ஃபுல் ஆய்வு, கம்ப்ளீட் ஆய்வு பண்ணி தான் அது வந்து நடத்துவார்.
ம்
இன்னொன்னு இதனுடைய ரகசியமான ஜாதகம் என்னன்னா, இவர்கிட்ட நீங்க வந்து எதோ இடத்துல அதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க, இல்ல ஏதோ இடத்துல ப்ராப்ளம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து கால்குலேட் பண்ணி வச்சுப்பாரு.
சரி,
அதை கரெக்டான டைமுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகம், அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும்.
ஓகே.
அதனால யாரெல்லாம் அவங்க கூட ஒரு கனெக்டிவிட்டி இருக்காங்களோ அதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
மனசுல வச்சிருவாரு.
கிளாரிட்டியா இருக்கும். இது நடந்திருக்கு ஞாபகம் வச்சுப்பாரு, உங்க பேர் ஞாபகம் வச்சுப்பாரு.
ஓகே ஓகே. ஆ
ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தாலும் உடனே உங்களுக்கு ஞாபகம் வச்சுப்பாரு.
ம்
குரு அந்த ஜாதகத்துக்கு சூப்பரா இருக்குங்க.
ஓகே.
குரு பேசிக்கலா நல்லா இருந்ததுனாவே ஆன்மீகவாதிகள் அவங்களுடைய ஆசீர்வாதம் சூப்பரா இருக்கு.
ம் ம் ஓகே. ம் ம் சரி.
குருன்னா பிராமணர்கள், அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. அது நல்லா இருந்தாதான் இந்த ஜாதகம் இந்த அளவுக்கு ஒரு வலிமையா இருக்கும். அதனால ஓரளவு பாக்குறச்சு இந்த ஜாதகம் வந்து சூப்பர் ஜாதகம்.
ம் அண்ணாமலை ஜாதகம் முதல்வர் ஜாதகம் இல்ல, பிரதமர் ஜாதகம்.
நான் முதல்வருங்கிறத நான் பேசவே இல்லை, நான் பிரதமரை பேசிட்டு இருக்கேன்.
ரைட், ஓகே.
அந்த அந்த ஹிட் தான் இந்த ஜாதகத்துக்கு ரொம்ப இதா இருக்கும்.
ம்
அதனால ஜாதக பிராப்தத்துல இந்த இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடியது கேது புத்தி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்துக்கு அப்புறம் கேது புத்தி நடக்கிறதுனால சன்னியாசிகள் மகான்களை போய் பார்ப்பாரு, அவருடைய ஆசீர்வாதம் தருவார்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மினிஸ்டர் ஆவார், மினிஸ்டர் ஆவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மினிஸ்டர். ஆ
இதெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய பிராப்தம் மிக மிக அதிகம்.
அதுவும் நீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல டிஃபென்ஸ் சொல்றீங்க, அது அப்படியே அழுத்தமா சொல்றீங்க.
டிஃபென்ஸ் மினிஸ்டர் நாலு எட்டு கூடிய பாகங்கள் செவ்வாய் கனெக்ட் ஆகும் பொழுது மேஜர் மூணு ஜங்க் ஆஃப் மினிஸ்ட்ரிலாம் நடக்கும்.
ஆ ஆ ஆ DEFENCE MINISTER.
ஒன்னு பினான்ஸ், ரெண்டாவது பிரைம் மினிஸ்டர், மூணாவது டிஃபென்ஸ் மினிஸ்டர். அதாவது காவல் காக்கக்கூடிய தெய்வமா அவர் மாறுவாருங்க, அவ்வளவுதாங்க.
அண்ணாமலைக்கு பெரிய யோகம் இருக்கு போலயே.
இந்த அளவுக்கு ஒரு யோகம் இந்த ஜாதகத்துக்கு வந்து இருக்கு.
சரி,
இதை பத்தி யார் பேசினாலும் தெரியாது, பட் இருக்கிற விஷயத்தை யதார்த்தமா நான் சொல்றேன்.
ஓகே ஓகே
அதனால இதுல வந்து கிளியர் கட்டா சொல்லணும்னா நல்ல ஒரு ஆம்பிஷியஸ் லீடர், நம்ம பாக்குறதுலயே ஒரு பெரிய ஆம்பிஷியஸ் லீடர், படிச்ச ஒரு செக்மெண்ட் இருக்கக்கூடிய ஆள்.
okay
Because it's a peer pressure, நம்மளால ஆக முடியல, நம்ம ட்ரை பண்றோம், ஆனா இவருக்கு எப்படி நடக்குது?
okay ம் ம்
அது நம்ம பண்றது கிடையாது, அவருக்கு கிருஷ்ணன் கொடுத்த அனுகிரகம்.
சரி.
அந்த அளவுக்கு தீர்க்கமா இருக்கனால அதை போல்டா வந்து ஃபேஸ் பண்ணி அதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறாருல, அதுதான் ரீசன்.
ம்
இன்னொன்னு அந்த ஜாதகத்துக்கு நடந்தே தீரும், அவ்வளவுதான்.
ம்
இந்த அது மாதிரி அந்த கொஸ்டினபிள் பாயிண்டே கிடையாது பேசிக்கலா.
சரி சரி.
அதனால அது ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் ஜாதகம்.
ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் நிறைய அண்ணாமலை.
ஏகப்பட்ட ஜாதகம் அதுல கனெக்ட் ஆகும்.